எண்ணம் எப்பொழுதும் சிறக்க வாழ்வீர், எப்பொழுதும் சிக்கல் இல்லாமல் காப்பார் கந்தன் என்பதை உணருங்கள். அவருடைய திருவடியை பற்றி வணங்குங்கள். முருகா. valarum murugan arul. தொட்டு வருவதனுடைய பல சக்தி உயிரோட்டமாக எண்ணோட்டமாக, உயிரோட்டமாக எண்ணோட்டமாக எண்ணுகின்றதிலே ஜொலிப்பவரே, உமது திருமேனியினுடைய அலங்கரிக்கப்பட்ட அழகனே, உமது தந்திரங்களை திருநீரிலே வைத்திட்டவரே, ஏதோ ஒரு குறையும் இல்லாமல் காக்கும் விடை தரும் விசாக நட்சத்திரத்திலே அவதரித்தவரே, பல சூட்சமங்களை வழித்தேடலிலே கொடுத்து அதில் இருக்கின்ற பிணிகளை சுமக்க வைக்காமல் சுகம் தருபவரே ஆறுபடை குமாரரே. ஏங்குவது இயல்பு, ஏற்றம் என்பது மாறும், எண்ணம் என்பது உயர வேண்டும், நன்மை என்பது கூட வேண்டும், நல் சொல் என்பது வளர வேண்டும், நல்லதோர் காரியத்தில் கந்தன் வருவார் என்று நம்ப வேண்டும். இதில் இருக்கின்ற ஏராளமான அவருடைய சக்தியை வாரந்தோறும் நமக்கு பிடிமானமாக பிடித்தவாறும் நடத்தி கொண்டிருக்கிறார் சண்முகப் பெருமான். 191வது தீப ஆராதனையிலே அவரருளால் கொடுக்கப்பட்ட திருநாமங்கள், உச்சரிப்புகள், உகந்தவைகள், ஊட்டிவிட்டவைகள், எண்ணம் எப்பொழுதும் சிறக்க வாழ்வீர், எப்பொழுதும் சிக்கல் இல்லாமல் காப்பார் கந்தன் என்பதை உணருங்கள். அவருடைய திருவடியை பற்றி வணங்குங்கள். முருகா.
15.
வருகின்ற வெள்ளிக்கிழமை வளர்பிறை சஷ்டி. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வணங்கி மேலும் மேலும் நீங்கள் வளர வேண்டும் முருகப்பெருமானுடைய அருளால் என்று உங்களுக்கு கிடைக்க வைப்பதை எடுத்து வைத்துள்ளார். பெற்று வளருங்கள். முருகனுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாம் அல்ல சக்தியை பெற்று வளருங்கள். 20 எத்தனாம் தேதி?
15/3.
15/3/2024 வெள்ளிக்கிழமை வளர்பிறை சஷ்டி. எப்பொழுதும் போல அவருக்கு வந்து வளர்பிறை சஷ்டி நடந்து நம்ம அன்னதான கூடத்தில் அன்னதானம் நடக்கும். எல்லா பக்தர்களும் அவசியம் வந்து கலந்துக்க குடும்பத்தோட. சரவண பவா. முருகனடிமை சே மனோகரன், கோவை.